நீங்களாம் நிறைய அப்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிருப்பீங்களே விளையாடும் போது.
யோ, நான்லாம் ரொம்ப நேர்மையான கிரிக்கெட்டரியா.
என்னய்யா? ஏன் நீங்களே அது ஒரு வாட்டி பெயில்ஸ் கீழே விழுந்தது எடுத்து மேலே வச்சதை நான் பார்த்தேன்.
அதெல்லாம் ஐயா ராமா, இதெல்லாம்
ஒரு வாட்டி ஒரு பேட்டு பட்டு பெயில்ஸ் கீழே விழுந்துருச்சு, யாருமே பார்க்கலன்னு சொல்லிட்டு பெயில்ஸ் எடுத்து மேலே வச்சுட்டாரு.
அது not out பாது. யாரும் பார்க்கல இல்லை, யாருக்குமே தெரியாது. பேல்ஸ் வந்து எடுத்து வச்சேன், அவ்வளோதான்.
ஓ, நல்ல நேர்மையான பிளேயர் தான்.
அது அது யா இந்த மாதிரி இன்னி வரைக்கும் யாரும் அவுட்டா நாட் அவுட்டா தெரியாது. பால் டெட் பா, விக்கெட் கீப்பர் கலெக்ட் பண்ணி பால் எடுத்து கொடுத்தாச்சு பால.
அதெல்லாம் நான் பார்த்துட்டேன், அது யூடியூப்ல இருக்காது. சம்பவத்தை நேரில் யாரும் பார்க்கலன்னு சொல்லிட்டு பெயில்ஸ் எடுத்து மேலே வச்சுட்டு நேர்மையான பிளேயராம.
இந்த பாருப்பா, நான் ரொம்ப ஆனஸ்ட் பர்சன்.
ஆ என்னப்பா
இப்ப மக்களுக்கு கேளு டியர் வியூவர்ஸ், இந்த பாலாஜி ரொம்ப கரெக்டா பண்றான், அவனை கொஞ்சம் தலை தட்டி வைங்க எல்லாரும்.
Fair play award-ல் லாஸ்ட் பாயிண்ட்ல இவருக்கு தான் இருக்கணும். எடுத்து வச்சாரா? இன்னைக்கு இருக்கிற மாதிரி கிரிக்கெட் இருந்ததுன்னா கண்டிப்பா அடுத்த நாளைக்கே நீங்க இன்ஸ்டாகிராம்ல மாட்டிருப்பீங்க.
இந்த பாரு, எனக்கு இன்ஸ்டாவும் வேணாம், கிராமும் வேணாம். ஆண்ட்ரே பர்கரு ஸ்கோப்பே லேதுண்டி.
உங்களுக்கு பர்கர் பிடிக்குமா?
அதெல்லாம் பிடிக்காப்பா, நம்மளுக்கு இட்லி வடை தோசை தான்.
ஏங்க போலர் பர்கர் பிடிக்குமா? நல்லா போலிங் போடுறாரு அப்படின்னு கேட்டேன்.
நீ அது நீ எதை காட்டு தெரியும் எனக்கு பாலாஜி, உன்னை பத்தியானு தெரியாது. ஏன்பா இவன் கூட இவ்வளோ நாளும் நானும் பழகிட்டு இருக்கேன், பா கமெண்ட் தான் இருக்கு, எனக்கு என்ன பண்ணுவேன்னு தெரியாதா?
ஏங்க so no cricket is not talking cricket, idli வடை பிடிக்கும்ன்றாரு. ச்சே, எனக்கு வருத்தம்பா. I think there is a twist in the game.
No chance. Day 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 what is this, what happen?
அப்படி சொல்றீங்க சேகல். ஆனா இன்னைக்கு ரெடம்ஷன் நேரத்துக்கும் வாய்ப்பு இருக்குல்ல. ஒரு டபுள் ஹேட்ரிக் எடுக்கிறாராம்.
டபுள் ஹேட்ரிக்கா?
ஆமா,
ஆசையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேல.
லேட்டஸ்ட் பிளேலிஸ்டை பாடுபவர் Krishnamacharan. I think is Sushin Shyam fan. You know who Sushin Shyam?
O சுஷிஷா,
Sushisha இல்ல, அது சுஷின் ஷாம்.
என்னதான் பண்ணாலும் அவங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. ஃபைவ் ரன்ஸ் தான். ஏய் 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 எப்பா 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 கொசு கொசு தட்டுற மாதிரி தட்டுறான் அவன்.
எதுவும் பண்ண முடியாதெல்லாம் கிடையாது.
What is this Rizvi?
Cricket is a funny game.
Funny game Guinea கேம்லாம் கிடையாது. அடுத்தது மச்சான் யார் இருக்கா உள்ள?
சுற்றி நின்ற ஊரே என்பது போ.
இது பாரு பாலாஜி, இது அப்சைட் the field.
அவர் பார்த்துட்டு தான் ஓடினார். அவுட்டு தான் இது, இது அவுட்டு தான்.
ரெண்டா ரெண்டு ஓடுறது பார்க்கலாம். எஸ், திருப்பி பார்த்து ஆ ஐயோ எப்போ
உற்றாதீங்க.
எப்போ
அப்பா ஒரு நாலு நாள் ஆச்சுப்பா இந்த ட்ரைனிங்.
எப்பா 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 அப்பா அப்பா வலிக்குது.